வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து பயணத்தோடு சேர்ந்த ஒரு சமையல் காணொளி ஒன்று.
அதான்.
எங்களை பார்க்குறதுக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து இப்போ ஒரு ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இப்போ அவைகளோட சேர்ந்து நாங்கள் இதிலிருந்து ஏறி எங்களோட ஊருக்கு முத்தையங்கட்டு போக போகிறோம். என்ன ம்
ஓ, அவையொரு வாகனத்தில் மெரினா இப்போ அவையோட சேர்ந்து தான் நாங்கள் முத்தியங்கிட்ட போக போகிறோம், எங்கட வீட்டை போக போகிறோம். என்ன அங்கே போயிட்டு சமைக்க போகிறோம் நாங்கள்.
ஓ இடையில அதுக்கிடையில மரக்கறிகள் எல்லாம் வேண்டிக் கொண்டு
புதுக்குடியிருப்பு சந்தையிலேயே வாங்கி கொண்டு போவோம் நாங்கள். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
ஓ இப்போ வந்து கொண்டிருக்கு நம்ம வேறு. இப்போ ஜக்கச்சி தாண்டி வந்து கொண்டிருக்கிறோன்னு சொன்னவையால் இப்போ நாங்கள் ரோட்டுக்கு போக சரியாக இருக்கும்.
ம் அப்போ நாங்கள் சரியாக இருக்கும்.
அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களென்றால் எங்களை தாண்டி அவையல் போயிட்டினோம்.
நாங்களே இதில் நின்று பார்த்தோம் நிலவு காட்ட மாதிரி.
நாங்களும் இதில் நின்றாங்க, கவனிக்கல. வாகனம் தானே எங்களுக்கும் சரியாக தெரியலை.
சரி இல்லை.
இப்போ திருப்பி அங்கேருந்து வருகிறோம். எங்களை கிளிநொச்சி கிட்ட போயிட்டோம் வேணா. இப்போ திருப்பி வருகிறோம்.
ம்
இனி அவைகளோட சேர்ந்து அப்படியே வாகனத்தில் ஏறி போவோம் வேணா.
ஆனால் இடமெல்லாம் போட்டு நாங்களே நான் சொன்னாங்க அங்களும் புரிவடையில்.
ஓ அவைகளுக்கும் புதுசு தானே, அதால் வந்து இடங்கள் சரியாக தெரியலை போல இருக்கு.
ம் வரட்டும் பார்ப்போமே.
ஓ இப்போ பார்த்தீங்களா வாகனம் வருதானே,
ம்
இவையல் தான் நாக்கள்.
அட இது எப்போ போனதப்பா?
இது கன நேரம் வேணா போய்
இது போக நான் எப்போ வந்தேன்?
அப்படியே திருப்பிட்டு
நான் சொன்னேன் அந்த புகை
இப்போ இதுக்குள்ள வந்து ஆட்கள் வந்திருக்கிறோம், பார்ப்போமா. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
போயிட்டு பார்த்துனாங்க. நீங்கள் தான் தெரியாதானே சாய்த்தனால.
அண்ணா பின்னுக்கு போ. நீங்க பின்னுக்கு போய் அங்க போய் அவைக்கு எல்லாத்தையும் கொடுப்போம்.
பார்த்து மாறி சாரி அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க.
இல்ல இல்ல இருக்கு அம்மா. ஹலோ சுஜியக்கா.
நாங்க ஒரு ஒன் ஹவர் கிட்ட தான் நிக்கிறோம் இதுல.
நாங்க ஆ
ஓ
அண்ணா அப்புறம் எப்படி?
சீக்கிரம் கிளம்புங்க.
அதான்
ஆமாம்மா,
ஓ ரைட்.
கிளம்பு
வீடியோக்குள்ள கலக்கண்டு ஆம்பளை பிள்ளை. ஓ வீட்டை வந்தால் கதைப்பேன், வீடியோக்கு கதை உரைப்பேன்.
ஆ அதான்
ஒரு கொஞ்சம் பண்ணுங்க, காய்ச்சி போட்டு பிறகு.
ஓ பிறகு வீடியோ கதைப்போம்.
ஓ அது சரி.
இப்போ புதுக்குடியிருப்பு சந்தைக்கு வந்துட்டோம்.
ம்
களைச்சு போன போல இருக்கு.
இனி இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் மீன்கள் எல்லாம் பண்ணி கொண்டு போக போகிறோம்.
சந்தையில் மீனெல்லாம் முடிஞ்சது வழியாக வாங்க பார்ப்போம்.
பாப்போம் என்ன இருக்குன்னு.
மீனவ ராஜி அண்ணா.
என்னண்ணா உங்களுக்கு கலகலக்கு
இல்லை நீங்கள் தானே இதில் வந்து நீ இப்போ நீங்கள் தான் நாங்கள் தெரியும் தானே.
நாட்டுக்கோழி சமைக்கலாம் வேணாம், இந்த சமைக்கலாம்.
பார்ப்போம். நாட்டுக்கோழி இங்கே இருக்குமா? கோழிக்கடை இங்கே இருக்குது.
மீனண்டா என்ன மீன் உங்களுக்கு ஏதாச்சும் மீன்
கோழி கடை வேற கேளுங்க. இங்க இது நிற்குது நாட்டுக்கோழி தான்.
எங்கே நிற்குது? இதுலையா? இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒன்று பண்ணினாங்க மூவாயிரத்தி முந்நூறுரூவா. உயிரோட வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா உயிரோட. இந்தியாவில் சந்தைக்கு வந்துட்டோம், மீன் சந்தை.
மீனெல்லாம் முடிஞ்சதோ தெரியல.
அதுதான் நாங்கள் வேறு நேரம் சென்று போச்சு. பன்னெண்டு மணி என்னபடியாக சனங்கள் குறைவானே.
ஓ, இறால் இருக்குது அதில். ஆனால்
ஆனால் உங்களுக்கு என்ன மீன் வேணும்?
உங்களுக்கு துண்டு மீனாக இருக்காங்க.
இல்லை எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு
என்ன துண்டு மீன் என்ன சொல்லுவது? பாறை அப்படி பாறைகள்
அது இருக்கும். வாங்க பார்ப்போம்.
சட்டப்படி பாரு.
இங்கே சுஜி என்ன பாறை மீன் துண்டு மீன் வேலை பார்க்க சொல்கிற?
ஆ அப்போ பேர மீன் கொண்டு வந்தால் அது கண்ணாடி பேர.
ஆ
அண்ணா நானூறுவா கொடுத்து
கயல
பேர மீனை மீனை வாங்குவோமா?
ஆ
மீனை வாங்குவோமா? அப்போ பேர மீனை
ஓ பாறை மீன். இந்த மீன் ஓகே அண்ணா?
எழுநூறுவா கொடுத்தேன் கிலோ ஆயிரத்தி இருநூறுவா வித்து.
இது ஓகே இல்லை? இதோட துண்டோல வேணும்.
அண்ணா ஆயிரத்தி இருநூறுவா எழுநூறுவா கொடுத்தேன் உடன் மீன்.
அது நான் உங்களுக்கு ஓகே பாரு.
என்ன சுஜி
ஆயிரத்தி இருநூறுவா போற காண சட்டப்படி பாரு.
கயிறும் கடை கயிறு
அஞ்சு
நூறு ஐஸ் ஒன்றுமே போடல.
கிடக்கு, மரம் கிடக்கு, மங்கு கிடக்கு.
அண்ணா வட்டி தருவீங்களா அண்ணா?
அங்க முன்னே கொண்டு போகணும்.
ஆ சரி சரி சரி.
எவ்வளோ ஒரு கிலோ காணமே அப்படியே போடா.
என்ன செய்வோம் அண்ணா? பேரையம்மா
எவ்வளோ போடுற கிடக்கிற அப்படியே போடுற.
கண்ணாடி பேர
இல்லை அப்படியா
இல்லை கண்ணாடி பாருல இது ருசி, இது ருசி மீன்
அந்த சீலா வளையா
காணும்
அது கூட போல
கூட என்ன
குறைச்சி தானே போடுறோம். ஆயிரத்தி நூறு
கூட.
இல்ல மீன் அளவு கூட எங்களுக்கு.
எழுநூறு அப்படி தான் போடுறோம். எவ்வளோ ஆயிரத்தி ஐநூறுரூவா போடு. ஆயிரத்தி ஐநூறு
ஓ
உங்களுக்கு பொரிச்சா ஒரு சமாளி ஆகும்.
ஓ, பொரிக்கிறதுக்கு அப்படி என்ன வேற மீன்
இதுலேயே பட்டி பொறிக்கலாம்.
வேறு மீன் வேணும்.
பொரிக்க போகிற வேண்டாம். ஓகே, அது
பொரிக்கிறதுக்கு வேண்டாம்.
குளம் காணுமா?
இது என்ன வேறு அண்ணா?
இது சரி பாரு.
என்ன வேற
சரி சரி இந்தா சொப்பின்.
டேஸ்டான மீன் இதெல்லாம்.
ஓ ருசியான மீன், நல்ல மீன், விழா மீன் மாதிரி டேஸ்ட் இருக்கு.
ஆ மற்ற பேரை சமைச்சிருக்கோம் நாங்கள். கண்ணாடி பேரை வெட்டுற.
இதை போடும் அதை போடும். அது ரெண்டாயிரம் ரூபா. கருங்கணி பாரு, கருங்கணி பாரு ரெண்டாயிரம்.
ஆ
முடிஞ்சு இந்த அந்த வித்தெல்லாம் முடிஞ்சு. அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
இது எவ்வளோ வந்தாது?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு என்ன?
ஆயிரத்தி இருநூறுவாய் கடை.
ஆனால் இது ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு
அரை நூற்றி ஐம்பது ரூபா மங்கு.
ஜப்பான் ஜப்பான்
போடுங்களேன்.
டைம் முடிஞ்சாதான் ஏழியா வந்துட்டோமா?
ஓ நேரம் போயிட்டு.
நேரம் போயிட்டு தான் ஏழியா.
ம் அதுதானே.
ஏமா இதுல முடிஞ்சு. இதில் நான் நம்பர் ஒன் ரெண்டாயிரம் வித்துனாங்க இந்த இறால்.
ஆ இது என்ன மீன்? இந்த சொல்லுமா என்ன இது?
இது குருவிழி.
குரு குரு
குழம்பு மீன். இதே இது இதுண்ட அடுத்த ஐட்டம் தான்.
சரி, ஓகே ஓகே.
மீன் வேண்டியாச்சு. இப்போ மரக்கறி சந்தைக்கு வந்துட்டோம்.
சின்ன வெங்காயம் என்ன விலை?
சின்ன வெங்காயம் கால் கிலோ எண்பது ரூபா.
அரை கிலோ வெங்காயம் வாங்குவோமே.
ஓ பெருசாக இருக்க ஒன்று
ஐஸை போட்டு விடாங்களா?
சரியாக இருக்கும் போல இருக்கு.
ஓ அரை கிலோ சரியா?
தேசிக்காய் மூணு எடுக்கலாம். தேசிக்காய் வேணும்.
அரை கிலோ கார் இருக்கும் தானே?
என்னன்னு
கூட கூட.
கூட
தேசிக்காய் மூணு எடுக்கலாம். தேசிக்காய் மூணு எடுக்கலாம்.
ஆ தேசிக்காய் இருக்குது வீட்டை.
தேசிக்காய் இருக்காங்க.
ஃபுட்டாக இருக்கா?
ஓ
அப்போ இருக்கா இல்லை?
சொப்பினாக
இப்போ மரக்கறிகள் எல்லாம் பயங்கர விலை போகுது போலடா கண்ணா.
விலை மட்டும் அது பெருசாக லாபம் வராது, நட்டம் தான் வரும்.
அதுதான் என்ன
இந்த கருவேப்பிலை முன்னாட்டம்
எடுங்க எடுங்க எடுங்க.
என்ன செய்வோம்? கத்திரிக்காய் பால் கறி வைப்போமா? என்ன செய்வோம்?
மரக்கறி ஏதாவது ஒன்று வேணும் தானே.
ஓ வேணும் தான்.
கத்திரிக்காய்
கத்தரிக்காய் எடுத்து நல்லா இருக்கும். கத்தரிக்காய்
கறிமிளகா
கறிமிளகாய் இருக்குது.
கத்தரிக்காய் வாழைக்காயும் போடலாம்.
கத்திரிக்காய்
எவ்வளோ? ஒரு கிலோவா?
ஓ நாளை பொரிச்சு விட்டுட்டு மாதிரி போடுவோம்.
தாங்க சின்ன நண்டு வாங்க.
என்ன
ஓ அப்படி சரி.
அப்போ கறிமிளகாய் கொஞ்சம் கிணக்கு
தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. அது அண்ணா வெளியே அடிச்சிடுங்க.
ஓகே ஓகே.
வேறு.
கறிமிளகாய்
இது ஒரு ஆள் லெவலுக்கு என்ன போடலாம்.
ஓ
ஆ ஓகே.
கறிமிளகாயும் பெரிய வெங்காயமும்
ம்
பெரிய வெங்காயம் எல்லாம் கிடக்கு தானே.
ஓ பெரியவங்க இருக்கு.
வேற என்ன?
கறி மிளகாய் போடுங்கண்ணா.
எவ்வளோ அண்ணா இது?
கறிமிளகாய்
கணக்கு தேவையில்லை தானே?
இது கிலோ அறநூறு அண்ணா, அஞ்சூறு போடுறேன்.
ஆ ஆ
கிலோ நூற்றி ஐம்பது விற்கும்.
என்னண்ணா மரக்கறியெல்லாம் இப்படி விலை ஓடிட்டேண்ணா?
கேரட்டு முந்நூறு அண்ணா கால் கிலோ.
ரைட் காணும்.
தக்காளி தக்காளியும் கேரட்டும் கால் கிலோ முந்நூறு.
கால் கிலோ முந்நூறு கரெக்ட்.
இப்போ காணுமா?
இது காணுமே.
இப்போ கொஞ்ச நாளாக சரியான விலை என்ன மரக்கறி மீன்
பெரிய வெங்காயம் தாங்க.
சரியான மரக்கறி எல்லாம் வெளில போயிட்டு
எல்லாம் தெரியுமோ?
ஆனால் பெரிய வெங்காயமும் இஞ்சி தாங்க ஒரு ஐம்பது கிராம் அளவில் தான்.
பெரியவங்க அதான்
இல்லை இந்த இது பம்மா வெங்காயம் தான்.
பம்பா வெங்காயம்.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி போடுங்க அண்ணா.
இதுதான் வந்து சந்தை. அவ்வளோ பெரிய சந்தையில் ஒரு அளவான சந்தை.
ஒரு காலத்தில் பெரிய சந்தையாக இருந்தது.
ஓ, இடம்பெற முன்னம் புதுக்குடியிருப்பில் சந்தைகள் கடைகள் என்றால் எக்கச்சக்கம். இப்போ தான் குறைவு.
முந்நூறு கிலோ கூடையா?
கூட கூட குறைச்சி போடுங்க, குறைச்சி போடுங்க, குறைச்சி போடுங்க.
நூறு கிராம் இது நூற்றி ஐம்பது.
அரைவாசியை போடுங்க.
நூறு கிராம் இஞ்சி இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
வேற அவ்வளோ.
ஓ
எனக்கு காணும் தானே?
ஓ
ஓ காணும்.
தக்காளி பழம் வேண்டாம் வேண்டாம். தக்காளி பழம் சரியான
தக்காளி பழம் இருக்கா? தக்காளி பழம்
தக்காளி பழம் பயங்கர விலை,
சரியான விலை தானே வேண்டாம்.
இல்லையா?
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ தக்காளி பழம்.
போதான தம்பி இதை வேறு
கா வேணுமா
வேண்டாம், சமாளிப்போம்.
வேணும் நல்லா தெரியும். வேண்டாம் கறி நான் கொஞ்சம் தவிர்த்தியா இது பிரட்டன் பிரட்டன் நல்லா இருக்கும்.
தக்காளி பழத்தை காணும்
தக்காளி பழத்தை காணவே இல்லையே.
அங்கே அழகு மாதிரி இதுக்குள்ள
ஆ, இங்கே இருக்குது தக்காளி பழம்.
நல்லா இருக்கும்.
தக்காளி பழம் இங்கே
இருநூற்றி நாற்பது.
எவ்வளோ சின்னதாக கிடக்கு, பிஞ்சிலேயே மருந்து அடிச்சாச்சு போலோட.
ம்
என்ன?
ஓ உண்மையில என்ன
ம், சரியான சின்ன.
இல்லை பழம் இந்த நிற்காத நான் நம்பி கொடுக்கல.
ஓ ம்,
அவங்க அழுகின மாதிரி கிடையாது காடை
ஊர் பழம் வந்தா இனிக்கும்.
அழுகின மாதிரி இல்லை.
சரி,
டெஸ்டிங் இது சரி.
நாளை இதை கொஞ்சம் பிரச்சனை கிடக்குதானே பார்த்து போகும்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை எஞ்சி இதெல்லாம் போயிட்டு
இதுல பிரச்சனை இதான் அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் இந்த இது தோலுக்கு இருக்கு.
ஆ கருவாசி கழிக்க வேண்டியா பெருமான்
இது என்ன விலை?
இதுக்கு ஒரு ஆயிரத்தி வாரம் எண்ணூறுரூவா.
கொஞ்சம் கழிக்க கழிக்க முடியும்
இல்லை, இந்தா
தட்டிவோம்.
எண்ணூறுரூவா இந்த விராப்பழம்.
இந்தா பாருங்க.
கொஞ்சம் போயிட்டு தான் என்ன
இல்லை இல்லை, அந்த தோல் இவ்வளோதான். இந்தா இந்தா பாருங்க.
எவ்வளோன்னு சொன்னது?
எண்ணூறுரூவா.
இந்தாங்க.
இப்போ சந்தையில் மரக்கறி இறைச்சி மீன் எல்லாம் வேண்டியாச்சு. இனி அடுத்த வட்டம் போயிட்டு தான் பலிக்கிட போகிறோம். வாய்க்காலில் பாருங்க, எல்லாரும் நல்லா குளிப்பு நடக்குது.
உங்க பாருங்க ஆக்களை கொண்டாட்டத்தை. ஓ அதுதான் அதுதான். தொடங்க போ. ஒரு மாதிரி இடத்துக்கு வந்தாச்சேனா தம்பி வந்துட்டீங்களா?
இது எப்படி ஒரு மாதிரி வீட்டை வந்தாச்சு என்ன?
ஓ
இனி வேகமாக சமைக்க வேணும்.
சமைக்கணும்.
இந்த கொஞ்சம் நேரம் சண்டு போச்சுதான் வேகமாக சமைப்போம்.
ம்
வாங்கோ,
அம்மாட்ட வந்து வாராண்டு கால் பண்ணி சொன்னாங்களா, அம்மா இங்கே சோறு சமைக்கிறதுக்கு உள்ளே எல்லாம் வச்சு ரெடியாக இருக்கிறா.
அரிசியே போட்டாச்சு உங்களுக்கு.
அரிசி போட்டிங்களா?
ஓ உங்களுக்கு சோறு ரெடி ஆகுது.
ஓ மண்ணா.
நேரம் போயிட்டு தானே,
நேரம் என்ன பின்ன ஒன்றரை மணி ஆகுது.
ஒன்றரை மணி ஆயிடுது. அப்பா
கணக்க விடாங்க, கணக்க விடாங்க. வேணும் அந்த பிரஸ் பாலா, இந்த பிரஸ் பாலா
ஓ பிரஷ்
ஓ இது எங்கட வீட்டை எங்கட மாடுகளையே கறந்து எடுத்த பால்.
ஆ தாக்கப்பட்டது.
எங்களுக்கு பால் காணாடி ஒரு இது அடுப்பு.
பசுப்பால்.
நல்லா கதை.
என்னம்மா பால் பொங்குது?
பால் காய்ச்சி கொண்டு இருக்கேன்.
இங்கால பாலும் கேக்கும்.
இவன் அவங்கள தீவிர ரசிகரா, உங்களை வீடியோ பார்க்குற ரசிகர். ஆளை பிடிங்க வீடியோ நைஸாக தெரிஞ்ச
அவ மூங்காட்ட வெக்கப்படுறா.
ஆ சைட் போது எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆளை ஃபேமஸ் ஆகும் அவங்க தெரிஞ்ச ஆளு.
மக்கப்படுறா மக்கப்படுறா. அஞ்சால சின்ன விரல் இருக்கா? அப்படிங்க சின்ன விரல். ஆ அங்கிட்டு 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 அங்கிட்டு.
ஜே
ஆ பிடிச்சிட்டு.
கோய் கோய்.
ம் அங்கே அங்கே பாரு அங்கே பாரு இங்கிட்டு.
கடல் புடலாய் சமையல் நடக்குது.
கதைக்காத சமையலாக தான் இருக்கும்.
அதுதானே
கதைக்க நே கதைக்கவே நேரம் இல்லை. கடை கடன்னு சமைக்க வேண்டிய எங்களோட தோட்டத்து மிளகா தானே கணக்கப்பட்டு.
இன்றைக்கு என்னென்ன சமையல்?
இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி இறைச்சி வந்து ஒரு பிரட்டல், அதோட வந்து ஆளுக்கு
ம்
கத்தரிக்காய் பால் கறி, அதோட இறால் வந்து பொரிச்சு டெவல் செய்ய போகிறோம், மீன் குழம்பு, அப்படி நிறைய கறி.
அதானே.
ம்
இஞ்சால ஒவ்வொரு அடுப்புலையும் ஒவ்வொரு கறிகள் கிடக்குது. இது திருக்க மீன் என்ன?
இருக்கு.
திருக்க மீன் பொறிக்க கொண்டு பண்ணினது கடைசியில் கறி ஆகிட்டு தான்.
அது பெரிய துண்டா தானே இருக்கு. பிரட்டல் அப்படியே வச்சு விட நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கும். நல்லா பிரட்டி வைக்கணும் என்ன.
ம்
இப்போவே நல்லா பிரண்டு தான் நிற்குது.
அம்மா அம்மா ரயில் மட்டும் பிள்ளைகள சமைக்கிறத பார்க்கறது நல்லா தான் இருக்கு. நீ என்ன இவ்வளவு நிற்கிறவங்க சாப்பாடு கதவு இல்லை. எவ்வளோ நிற்கிற சாப்பாடு கதவு இல்லை.
அதுதான் அதுதான் பார்க்க தெரியுது உண்மையிலேயே தானே. எப்படி இருக்கு? நல்லா கறி நல்லா பிரட்டல் கறியாக வந்துட்டோ இறக்கலாம் என்ன.
பிரட்டல் கறியாக வந்துட்டு என்ன? ம் ஓ உப்பு இருக்கா காணுமான்னு பார்த்துட்டு
இஞ்சால மீன் குழம்பு என்ன.
மீன் குழம்பு எல்லாம் கூட்டி போட்டு வச்சிருக்கிறேன். அப்படியே கொதிச்சு வத்தட்டுக்கும்.
இன்றைக்கு சரியான முறையில் வீடியோ காட்டல தானே,
அதான் ஏனண்டா அவச அவசர சமையல் இல்லை, அவசர அவசரமாக வேகமாக சமைக்கிறபடியா இந்த ஒன்றும் படிமுறையாக காட்ட இயலாது.
நேரமும் போட்டுது.
அங்கங்கேயே அப்படி அப்படியே சமைக்க
இஞ்சால என்ன இறால் பொரிக்க போகிறீங்களா?
காட்டுவோமா?
தேசிக்கா அப்படியும் கொண்டுட்டா? இஞ்சால இறால் பொரியல் நடக்குதானே.
ஓ
இறால் என்ன டவலோ
டபுள் செய்யப்படுமோ? சின்ன ஆச்சி இருக்குது பானை, அதுக்கு தான் பிரட்டுவோம். ஓ பொரிக்கிறதுக்கு மட்டும் இதுக்கு எடுத்தனா அதுக்கு பிரட்டுவோம்.
பொறுத்த நேரம் பார்த்து மழை வந்துட்டு தானே.
உண்மையிலேயே தான் பொரிச்ச வெயிலுக்கு நல்ல மழை கொண்டு வந்துட்டுது.
ம்
வர்றதும் போகிறதும் இடி முழங்குறதுமா இருக்குது என்ன.
அதுதானண்ணா
ஓ
சமையல் ஓரளவுக்கு முடிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
ஓ நெருங்கிட்டுது. இனி டெவலப் போட்டால் சரி.
இறால் டவல் போட்டால் சரி. அங்கால குழம்பு
குழம்பு வந்து வத்தி கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பத்தோன்னா சரி குழம்பு அப்படியே வத்தத்துக்கு.
ஓ ம் இல்லை முழங்க முழங்க அம்மா அவசரத்தில் இறாக்கி கொண்டு போகிறாங்க. பாருங்க மழையை. உங்க பாருங்க காற்றை பயங்கர காற்று அடிக்க வலிக்கிட்டு தான். இங்கே பாருங்க காற்று அடிக்கிற அடியை. இன்றைக்கு வீடெல்லாம் கொண்டு போதோ தெரியாதான். பாருங்க எப்படி ஆடுதுன்றது என்ன.
என்னதான் ஆடினாலும் இங்கே பாருங்க டெவல் வேலை நடந்து கொண்டு தான் இருக்கா.
அடாது மழை பெய்யாது.
அடாது மழை பெய்தாலும் விடாது சமைப்போம். பயங்கர காத்தோட மழை வந்துட்டுது. இங்க பாருங்க அங்கே எல்லாம் மழை எப்படி பெய்யுதுண்டு. என்ன சுஜி இடி முழக்கத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடின மாதிரி கிடக்குது.
உண்மையாக விட்டுட்டு ஓடிட்டேன். அம்மாவை விட்டுட்டு, அம்மாக்களை விட்டுட்டு, மாமியை மாமையை. இப்போ கொஞ்சம் குறைஞ்சது, திருப்பி முழங்குது.
மழையோண்டு வந்தது காத்தோட பார்த்தீங்களோ. இப்போ டெவல் சரியா?
ஓ
இறால் டெவல் என்ன?
ஓ
அடுத்தது மீன் பொறிக்க கிடக்குண்ணே,
மீன் மட்டும் பொரிச்சாச்சு. சொதி அடுப்புல இருக்கு.
சாப்பிட வேண்டியா. என்ன நாங்கள் வேற நேரம் சென்றபடியால் ஒன்றும் செய்யலாம் போச்சு. என்ன இந்தியாவில் மீன் பொரியல் பொரிச்சு கொண்டிருக்கிறோம். அடுத்தது மீன் பொறு பொரியலும் பொரிச்சு முடிஞ்சால் சாப்பிட்லாம். அங்காளி அம்மா சொதி இருக்கிறா. அடுத்த கட்டம் சாப்பாடு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாம் முடிஞ்சது. அதோட வந்து சரியான மழை பெய்யுது என்ன.
ஓ
அப்போ எல்லாரும் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னா பச்சரிசி சோறு சமைச்சிருக்கேன். இதில் வந்து சொதி முதலே சொதி இருக்குன்னு சொல்கிறது நினைக்காதீங்க, முன்னுக்கு சொதி தான் இருக்குது. இதை விட தக்கா இது வந்து கத்தரிக்காய் பால் கறி வச்சிருக்கு, மீன் குழம்பு, மீன் பொரியல். இதில் வந்து வெங்காயம் சம்பல் செய்திருக்குது. இது சோஸ் எல்லாம் மட்டும் செய்திருக்கு சம்பல். அங்கே வந்து இறைச்சி வந்து பிரட்டல் செய்திருக்கு. அது நாட்டுக்கோழி இறைச்சி வந்து பிரட்டல் செய்திருக்கு. இறால் வந்து டெவல் செய்திருக்கு. இங்கால அப்படியே திருக்க மீன் பிரட்டல். இவ்வளோதான்.
திடீரெண்டு கரண்ட் நின்றுடுது.
ஓ அது நாட்டுக்கோழி என்ன சொல்ல கிட்டவா கரண்ட் நின்றுட்டுது என்ன.
அதான்.
இவ்வளோதான் சமைச்சிருக்கேன். நீ சாப்பிடுவோமே என்ன.
ஓ
எங்கட ஸ்டார்ட்டாக பண்ணுவோம்.
ஓ என்னையே அவையல் போட்டு சாப்பிட போட்டு சாப்பிடலாமோ?
ஆ அவைய அவையல் போட்டு சாப்பிடலாம் என்ன?
சமைக்க சொல்கிறோம், வெயிட் பண்ணுவோம் தான். ஓகே தானே?
ஆ
ஓ
சாப்பிட சொல்கிறோம், ஸ்டார்ட் பண்ண சொல்கிறோம்.
அதால தான்.
இப்படி எல்லாத்தையும் ஓகே. சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷம் தான்.
ஓ எல்லாத்துக்கும் போட்டிருக்கு.
எல்லாரும் போடுவோம், ஒரே சாப்பிடுவோம்.
ஓ சம்பளுக்கும் போட்டிருக்கு.
ஓகே, இங்கே போடுவோம், நாங்கள் கறிகளை போடுவோம்.
இது எங்கட ஊர் அரிசி.
ஊரா குத்தா சேனம்
ம் குத்தரிசி இல்லை பச்சை அரிசி.
பச்சை அரிசி. ஓகே, ஆ ஓகே, பச்சை அரிசி
குத்தரிசின்றா புழுங்கரிசி.
வயல்ல விளைஞ்ச நெல்லு சரி.
தேசிக்காய் போட மாட்டோம்.
தம்பி தேசிக்காய் குளத்துல கொண்டு கொண்டு
இறால் பொரியல் பிரட்டல். ஓகே,
ம்
இறால் பிரட்டல். இது டெவல்.
இறால் பிரட்டல் எவ்வளோ வாசம் வந்த மாதிரி தான் கிடக்கு.
என்ன கரண்ட் அடிக்கடி நிற்குது அந்த மழைக்கு?
மலைக்கு நிற்கிது போல.
ம் வீடியோ வரும்.
வீடியோ வரும் தானே, அதில் சொல்கிறோம் நாங்கள். பார்க்கவே தெரியும் நல்லா தான் போல.
ம் தரமான தரமான சம்பவமா?
இது பிரட்டலா
பார்த்து சொல்லக்கூடாது, சாப்பிட்டு சொல்லணுமா?
ஆ
ட்ரை பண்ணி போனால் உடனே சொல்லுவோம். இதில் என்ன உடனே சொல்ல போகிறோமா?
அதான்.
சாப்பிட்டு சொல்லு, அப்போ டேஸ்ட் தெரியும் தெரியுமா?
ம்
ஓ
ஐயா எடுத்து
ஓ எடுங்க எடுங்க.
இல்லை அவ்வளோ
வாங்க, உங்க நீங்களும் தான், எல்லாரும் தான், எல்லாரும் தான் வாங்க.
சம்பவம் பேசுவாங்க.
சம்பவம் சரி.
பெரிய சம்பவம் தான்.
ம்
ரைட், சாப்பிடுங்க.
இருக்கு சாப்பிடுங்க. ஓகே சொல்கிறோம், சாப்பிடு. சரி பேசிக்கா அப்படி இருக்கு.
ஓஹோ
சாப்பிடு சொல்லுங்க.
ஓகே,
இந்த மழை நேரத்துக்கு இப்படி சாப்பிட அந்த மாதிரி இருக்குமாண்ணா?
உப்பு புளிப்பு சுவைப்பு எல்லாம் இருக்கலாம். தரமான சாப்பாடு.
அப்படியா?
ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடு நான் கடையில்.
உண்மையாக தான் சொல்கிறீங்களா இல்லை சும்மா வீடியோக்காக சொல்கிறீங்களா?
உண்மை உண்மையை தான் சொல்லணும். எல்லாம் புளிப்பு உப்பு புற புளிப்பு எல்லாம் நல்லா கிடக்கு. இந்த இறால் பொரியல் பிரட்டல் இன்னும் வரல விரால் சிக்கன் எல்லா கடையும் நல்லா கிடக்கு.
அப்படியா? நல்லா இருக்குன்னு சொன்னாலே எங்களுக்கு அது பெரிய இனி இனி இல்லைன்ற ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா?
ஓ இவ்வளோ செய்திருக்கிறீங்க. நல்ல நல்ல சாப்பாடு தரமாக இருக்குது. இதில் குறை சொல்கிறது ஒன்றும் இல்லைண்ணா. ஓ ஆக்கள் தேடி வரையும்
இப்போ நாங்கள் வீடியோவில் நாங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி இருக்குதா இல்லாட்டிக்கு?
வீடியோவில் சொல்கிறதா சொல்கிற மாதிரி இருக்கா?
இதெல்லாம் இது பேக்காயெல்லாம் உண்மையை தான் காக்கணும். பொய்யா பொய் சொல்லிதான் நாங்கள் வீடியோ உண்மையை தான் இவ்வளோ செய்து தரமாக செய்திருக்கிறீர்கள்.
அதான்.
ஜனங்கள் பார்க்க தேடி வரையும் நல்லா பார்த்து.
அண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு உண் உண் உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா கறியுமே ந நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அது இந்த மழை பெஞ்சு கொண்டிருக்கிற டைமில் சாப்பிடக்க இன்னும் இன்னும் வேறு லெவலாக இருக்குது.
அதான் அதான்.
மற்றது இந்த சகோதரங்களெல்லாம் நாலஞ்சு பேர் வந்தாங்க.
ஓ
எல்லாரும்
எங்களுக்கும் சந்தோஷம். நீங்கள் எங்களை தேடி இவ்வளோ பேரும் எல்லாரும் சௌரங்கள் வந்ததும்
ம்
ம் உண்மையா தானே?
உண்மையிலுமே நல்ல சந்தோஷம்.
ஆ
ஏன்னா நாங்களும்
நினைச்சு கூட பார்க்க இல்லாத ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
ச சந்தோஷமா இதில்.
அதை விட நாங்களும் வந்து கூட்டு குடும்பம் தானே. அப்போ உங்களை பார்க்க எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குது.
ஆ
ஏன்னா எல்லாரும் எல்லா சகோதரங்களும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்களோ, அப்போ எங்களை பார்க்க உண்மையிலுமே நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் எங்களுக்கு சகோதரங்கள் மூன்று நாங்கள் ஏழு ஏழு பேர் வந்திருக்கிறோம்.
நான் அதில் நித்திர உள்ள முடியாது. நேற்று எழுந்து
ஆ
அதான்
ஆறு பேர் சகோதரம், மற்றது அவர் மச்சான், அவர் வேற்று மச்சான், மற்றபடி அதில் இருக்கிற பிள்ளை எல்லாரும் சகோதரங்கள்.
அதான் அதான் ம்
ஆனால் உங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இரண்டாவது தூரம் எங்களை கொஞ்சம் கொண்டாந்து இல்லை
அப்படி இல்லைண்ணா, நீங்கள் நாங்கெல்லாம் நன்றி சொல்லணும்.
அதான் அதுதானே
கொண்டாந்து இப்படி எல்லாம் சாப்பாடை செய்து தந்ததுக்கு உண்மையிலே நல்ல சாப்பாடு,
அதானே.
அப்படியா?
ந நல்ல சாப்பாடு உண்மை.
மற்ற சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் மட்டும் சொல்லுங்க.
என்ன பேர் இருக்கு அக்கா?
அதான் அதான் அதான். ஓ
மற்ற வேறு இது போகிறோம், இது சொல்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இதில் யூடியூப்பில் பார்க்குறதுலும் பார்க்க நல்ல நல்ல நீங்கள் நல்ல வடிவ அன்பாக ஆதரவாக சாப்பாடு தாரீங்களோ, அதை விட அஹ், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியா? நன்றி அண்ணா, நன்றி.
அஹ், பிரச்சனை உள்ளதான் சொல்லியிருக்கா.
இந்தியாவில் கொஞ்சம் பேர் எப்படி இருக்குது சாப்பாடு? பக்கப்படுறா சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
அப்படியா? நன்றி அண்ணா, நன்றி.
உங்களை நல்லா பிடிச்சிருக்காங்க இருக்கு.
யூடியூப்பில் பார்த்தா.
யூடியூப்பில் பார்த்து பார்த்து நல்லா பிடிச்சிருக்கோம்.
நீங்களும் கூட சாப்பிடுங்க.
அப்போ அதனால் எங்களை கூட்டிக்கொண்டு வந்தவர் வந்ததில்
ஓ சாப்பிடு.
ஆ
நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
அதான் அதுதான்
ஓகே.
உண்மையிலே பார்த்தீங்கள் என்றால் இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு ஒரு சந்தோஷமாக இருந்தேனே.
சமைச்சு சாப்பிட்ட நேரம் சென்றாலும் சந்தோஷமான சாப்பாடு அமைஞ்சது உண்மையிலுமே.
உண்மையிலேயே தான் நினைச்சு கூட பார்க்கல அந்த அளவுக்கு. இப்போ சமைச்சு முடிகிற கட்டத்தில் நல்ல ஒரு மழை மாட்டிச்சு ஊற்றி விட்டுது.
ஓ ஆனால் சமைச்சு முடிஞ்சுது. ஆனால் அந்த கட்ட மழை பெய்யக்க, நான் பெரிய மழை பெய்யக்க எல்லாருமே சாப்பிட்டுட்டோம், சந்தோஷம் உண்மை.
ம் நல்ல ஒரு சந்தோஷம், நல்லா இருந்தேனே.
ம் அவையிலும் எல்லா சகோதரங்களும் வந்திருந்தவையால் அது மாதிரி நாங்களும் எல்லாருமே சேர்ந்துருந்தாங்க.
ம்
அப்போ இன்னும் சந்தோஷமா இருந்தது.
ம்
நல்லதொரு சமையல் சாப்பாடு, சந்தோஷமான ஒரு அப்படியே தருணங்கள் என்றே சொல்லிக்கொள்ளலாம்.
தருணங்கள் என்று சொல்லணும். ஏன்னா உண்மையிலேயே இன்றைக்கு அருமையான ஒரு வீடியோ.
ம்
நாங்கள் அப்போ இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
முடிச்சு கொள்வோம். ஓ.